வீடியோ எடுக்க போகிறோம் வராததுக்கு. ரைட், இப்போ நான் ஐயோ ஏனடா சத்தம் பண்ணாம இரு.
அம்மா.
இப்போ பார்த்தீங்களாண்டா நான் வீடியோ எடுக்க போ போறேன்டா விரியலே நெடியில இது போடுவேன், உனக்கு கட்டாயம் போடுவேன் இன்றைக்கு.
ரெக்கார்ட் பண்ணது பார்த்தீங்களா?
அனைத்து தமிழ் மக்களுக்கும் அன்பான வணக்கம். நான் சின்னக்குட்டி, சின்னக்குட்டி சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறேன். இன்றைக்கு லண்டனில் சரியான மழை, ஆனால் நேற்று சரியான வெயில், அப்படி மாறி மாறி போய் கொண்டிருக்குது. இன்றைக்கு எங்களை விட்ட மதியம் என்ன சாப்பாடு செய்ய போறோம்னு சொல்லி உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன சாப்பாடு செய்ய போறேன், எப்படி செய்ய போறேன்னு சொல்லி வீடியோக்குள்ள போய் பார்ப்போம் வாங்க. இப்ப பாத்தீங்களா, இப்ப முருங்கையில கீரை வர வறுக்க போறேன். அதுக்கு முருங்கையில எப்படி எங்களோட கடையில விற்குதுன்னு பாருங்க. இப்படி பேக்கில் கட்டி ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒரு முருங்கை முருங்கை இலை அந்த கட்டுன்னு சொல்றது, அந்த கட்டில் எட்டு இருக்குது. என்ன விலைன்னு பார்ப்போம். ஸ்ரீலங்கா காசுக்கு எட்டு முருங்கை இலையும் எண்ணூறு ரூபா. ஏண்டா இதுல எட்டு வந்து எண்ணூறு ரூபாண்டா எவ்வளோ பெரிய பணக்காரராக வந்துருக்கணும் கிடையாக்கள். அது கொண்டு வர செலவுகளும் இருக்குதானே ஃப்ளைட்டில் வரைக்குள்ள தெரியல எனக்கு. இந்த இப்போ இந்த முருங்கையிலேயே உருவி எடுக்க போகிறேன். இப்படி உருவி எடுத்துட்டு இங்கே வார முருங்கையில நல்லா இருக்கும். வண்ணத்தி பூச்சி முட்டை விடும். ஊரில் நாங்கள் பிடிங்கிறோம்டா. இஞ்சி இலங்கையில எல்லாம் ஒரு தரம் முருங்கையில காசு கொடுத்து வாங்குற இல்லை, எல்லாரும் மரத்துல போய் ஒவ்வொரு வீடு வழியையும் போய் பிடுங்கித்தான் சமைக்கிறது. இங்க வந்து நான் காசு கொடுத்து முருங்கையில வாங்கிக்க எனக்கே சிரிப்பா இருக்கும், என்னடா இது அங்கே இருக்கேக்க நாங்கள் இந்த முருங்கையிலேயே மதிக்கிறதே இல்லை. வீட்டில் தானே இருக்கு, ஒவ்வொரு வேலி வேலியா இருக்கும். அப்ப நாங்க இந்த முருங்கையிலேயே மதிக்கிறதே இல்லை. ஏன் மதிக்கிறதே இல்லை? இந்த முருங்கையில இந்த மகிமா வெளிநாட்டுல இருக்கிற ஆட்களுக்கு தான் இந்த அருமை தெரியும், இந்த விலை. இந்த முருங்கையிலேயே நல்லா சின்ன சின்னனா அரிஞ்சு எடுக்கணும். இப்படி அரிய போறேன்னு பாருங்க. இப்படி பிடிச்சிட்டு இது கழுவி எடுக்கணும். அதுக்காக நான் இந்த வடிதட்டு இந்த பெரிய மாவரிக்கிற இதில் போட்டு அப்படியே பைப் தண்ணியில் பிடிக்க வடிவாக கழுவுப்படும்.
இப்படியே எல்லா முருங்கையிலையும் வெட்டி எடுக்க போகிறேன்.
இப்போ முருங்கையில் வர வறுக்க போகிறேன். அதுக்கு சாதுவாக ஒரு ஒரு டீஸ்பூன் பட்டர் இது இதை போட்டு வரைக்கு தேவையான அளவு வெங்காயம் கொஞ்சம் போட்டு என்னென்னா பச்சை மிளகா வெட்டி வச்சுக்கிறேன். செத்தல் மிளகாயும் விரும்பினா போடலாம் நீங்கள். இதை முதல் பொரிச்சு எடுப்போம். நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய் விடுங்கோ, நல்லெண்ணெய் இல்லாத ஆட்கள் இந்த பட்டரில் போடுங்க. எனக்கு பட்டரில் தான் நான் செய்கிறது கூடுதலாக. வெங்காயம் நல்லா பச்சை மிளகாயும் நல்லா வதங்கிட்டுது. இதுக்குள்ள கொஞ்சமாக தேங்காய் பூ போட போகிறேன். தேங்காய் பூ ஒரு மூன்று டீஸ்பூன் வரும் இந்த தேங்காய். இதுக்கு தேவையான அளவு மஞ்சள் தூள், மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள். முருங்கையிலேயே வெட்டி கழுவி வச்சிருக்கிறோம். அதை இதுக்குள்ளே போட்டு மெதுவாக வறுத்தெடுக்க போகிறோம். எங்களோட வீட்டில் கடுகு சீரகம் கடிபட்ட வாயில் பிடிக்காது, அதுக்காக நான் போடையில். நீங்கள் விரும்பினாக்கள் அது போடலாம். நல்லா தணலை நல்லா குறைச்சி வையுங்கோ, அப்போ தான் மெதுவாக நின்று அவியும். இந்த இப்போ நான் இது இறக்க போகிறேன். அதுக்காக இறக்குற டைமில் கொஞ்சமாக உப்புத்தூள் போட போகிறேன். உங்களுக்கு தேவையான அளவு உப்புத்தூள் போடுங்க. அஞ்சு நிமிஷத்தில் முருங்கையில் வர ரெடி ஆகிட்டுது. எல்லாம் நீங்கள் வெட்டிக்கிட்டி ரெடியாக வச்சிட்டிங்கன்னா அஞ்சு நிமிஷத்தில் சட்டி சூடர்னா காணும். முருங்கையிலேயே போட்டு வறுத்தெடுக்கலாம். இது ரெடி ஆகிட்டு இதை இறக்க போகிறேன். இப்போ நண்டு கறி வைக்க போகிறேன். அதுக்கு ஒரு ரெண்டு டீஸ்பூன் தேங்காய் பூ போட்டு பொன் நிறத்தில் வறுக்க போகிறேன். தேங்காய் பூ நல்ல வாசமாக வறுபட்டுட்டுது. இதை இறக்க போகிறேன். இந்த சட்டியிலேயே வெங்காயமும் பச்சை மிளகாயையும் தாளிக்க போகிறேன். இதோட சேர்த்து ஒரு பூடு உள்ளி உள்ளி வச்சிருக்கிறேன், அதையும் தாளிக்க போகிறேன். இதோட சேர்த்து இஞ்சி துண்டு போடணும். என்னட்ட வீட்டில் இஞ்சி துண்டு இல்லாதபடியாக இஞ்சி பேஸ்ட் போட போகிறேன் நான். நீங்கள் இஞ்சி இருந்தால் இதோ அந்த இஞ்சி துண்டையும் இப்படி போட்டு எண்ணெயில் கொஞ்சம் தாளியுங்கோ. ஒரு டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக கடுகு வெங்காயத்தோட மிக்ஸ் பண்ணிட்டு இது அரைச்சி எடுக்க போகிறேன். இதை ஆற விட்டுட்டு இப்படியே அரைக்க போகிறேன். தேங்காய் பூ வறுத்த தேங்காய் பூவோட இதையும் சேர்த்து அரைச்சி எடுக்க போகிறேன். ஒரு அரை டீஸ்பூன் மிளகு, மிளகு பொடியாக இருக்குது, அதையும் போட்டு இதோட சாதுவாக எண்ணெயில் பிரட்டி எடுப்போம். முழுசாவும் போட்டு அரைக்கலாம். என்னட்ட பொடி இருந்தபடியாக பொடி போடுறேன். இப்போ தேங்காய் பூ, இந்த உள்ளி, இந்த வெங்காயம், கடுகு சீரகம் எல்லாம் புரிம்ப அரைச்சி எடுக்க போகிறேன். பச்சை மிளகா புரிம்பா வைக்க போகிறேன். ஏன்னு சொன்னால் பச்சை மிளகாய் நாங்கள் சேர்த்து அரைச்சோம்னா கூட உரைக்கும், அதுக்காக அதை புரிம்பா வச்சுட்டு இதை மட்டும் அரைச்செடுக்க போகிறேன்.
இந்த சட்டியில் கடுகு, சீரகம், வெந்தயம், கறிவேப்பிலை எல்லாம் ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டு வறுக்கிறேன் நான்.
இப்போ இதுக்குள்ள போட்ட வெந்தயம் வெடிக்குது பார்த்தீங்களோ. இப்போ நான் உடைச்சி வச்ச நண்டையும் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு பிரட்டி இருக்கு. இதை இதுக்க போட போகிறோம். இதை இப்படியே மெல்லிய நெருப்பில் கொஞ்ச நேரம் அவியட்டும். இப்போ இதை திறந்துட்டு இதுக்கு நான் கரைச்சி வச்சிருக்கிற புளி தண்ணியை ஊற்ற போகிறேன். ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட போகிறேன். கொஞ்சம் உரைக்க உரைக்க சமைச்சா தான் நல்லா இருக்கும். நான் பொரிச்சு வச்ச பச்சை மிளகாயை போட போகிறேன். இப்போ இதை மூடி அவிய விடுவோம். இப்போ இந்த நண்டு கறியை திறந்து பார்ப்போம். அரைச்சி வச்சனல்லோ அந்த தேங்காய்ப்பூ, வெங்காயம், உள்ளி எல்லாம் அரைச்ச பேஸ்ட் இருக்குது. அதை இதை இதை திரும்பவும் இந்த கூடு, இதை கூடன்னு சொல்கிறது, கூடு அரைச்சி நண்டு கறி வச்சதுன்னு சொல்கிறது. இப்போ இதை நல்லா மூடி போட்டு கொஞ்ச நேரம் அவிய விடுவோம். இதுக்கு கொஞ்சம் பெருங்காயம் போடுவோம், ஒரு கொஞ்சம். ரைட், எல்லாம் கை கணக்குக்கு தான். நீங்கள் போடுறேன்னா ஒரு கால் டீஸ்பூன் போடுங்க. சூப்பரான நண்டு கறி ரெடி ஆகிட்டுது. இப்போ உங்களுக்கு நண்டு கறியும் முருங்கையில் வரையும் குத்தரிசி சோறும் வேணுமெண்டா ஓடி வாங்கோ, கட்டாயம் தருவேன் சாப்பாடு. ஆறா இருந்தாலும் வாங்கோ, ஓடி வாங்கோ. இதை கொஞ்ச நேரம் மூடி வைப்போம். இப்போ சூப்பரான ஒரு நண்டு கறி ரெடி ஆகிட்டுது மக்களே. இப்போ இதையும் இறக்க போகிறேன். உங்களுக்கு நல்லா வத்த விடணுமெண்டா இன்னும் கொஞ்சம் எரிச்சிங்களண்டா வத்திரும் அது. ஆனால் கொஞ்சம் நண்டு கறியண்டா கொஞ்சம் தண்ணி இருக்கணும். அப்போ தான் சோத்துக்குள்ளே ஊற்றி சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் இதை நிப்பாட்ட போகிறேன். வீடியோ எடுக்க போகிறோம் வராததுக்கு. ரைட், இப்போ நான் ஐயோ ஏனடா வீடியோ எடுக்க போறேன்டா, சும்மா இரு, நீ சத்தம் போடாம இரு.
அம்மா.
இப்போ பார்த்தீங்களா, இப்போ நான் இன்றைக்கு என்ன சாப்பாடு இன்றைக்கு எங்கடா வீட்டு என்று பார்த்தா கடவுளே, ஒரு வீடியோ எடுத்த அப்புறம் கஞ்சி தரலாம்.
ரெக்கார்ட் பண்ணேன்னு பார்த்தீங்களா? எனக்கு கஞ்சி தாங்க, எனக்கு கஞ்சி தாங்க, எனக்கு கஞ்சி தாங்க, எனக்கு கஞ்சி தாங்க.
கஞ்சி படிச்சாதான் இப்ப பிரச்சனையா போயிட்டு. போறவா தம்பி, போற மண்டவரி கொண்டாங்க பிச்சைக்காரன் மாதிரி இப்படி கஞ்சிக்கு சோறு போடுறதோ இப்படி. இதுதான் எங்கட நாட்டின் போரேஜ். சத்த சிரிக்காத எங்கடா, சத்தான போரேஜ் இதுதான் சரியா? இந்த கஞ்சிக்குள்ள சோறும் போட்டு சாப்பிட்டீங்களா, இதுதான் எங்கட ஊர் போரேஜ். ரைட், இப்போ என்ன சோறு போடுறது உனக்கு?
ம்
நான் வீடியோ எடுக்க போ போறேன்டா விரியலே நெடியில இது போடுவேன் உனக்கு, கட்டாயம் போடுவேன் இன்றைக்கு. இந்தா காணுமா
இன்னொன்று, ரெண்டு.
காணுமா? அண்டா மூண்டு, ரெண்டு இல்லை மூண்டு, மூண்டு கரண்டி போடணும்னு சொல்லணும். ரெண்டு
பால் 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 பால்.
பால், பால் என்ன பா பால் பசுப்பாலை விட்டு குடிங்க.
வெங்காயம்.
இப்போ சோறு போட போகிறேன். இன்றைக்கு எங்கடா விட்ட மதியம் என்ன சாப்பாடுன்னு பார்த்தா குத்தரிசி சோறு. சரியோ, முருங்கையில வர முருங்கையில வர அதோட சேர்த்து தேங்காய்ப்பூ அரைச்சி விட்ட நண்டு கறி எப்படி இருக்குன்னு பாருங்க மக்களே, சூப்பராக இருக்கும். வாய் ஊறுது எனக்கு. ரெண்டு நண்டு சாப்பிடுவோம், அப்பதான் நல்லா இருக்கும். ம் சூப்பரான நண்டு கறியும் முருங்கையில வரையும் குத்தரிசி சோறும் சாப்பிட போறேன். நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்க. உங்களுக்கு பிடிக்குமான்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம், பாய்.